ஹலோ.
அண்ணா, நான் ஆர்த்தி பேசுறேண்ணா.
ஆ ஆர்த்தியா? என்ன ஆர்த்தி, எப்படி இருக்க?
ம், நான் நல்லா இருக்கேன்.
ஆ, how is your marriage life? உன் மாமனார் மாமியார்லாம் உன்னை எப்படி பார்த்துக்கிறாங்க?
ம், ஆ, என் மாமியார் என்னை அவங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கறாங்க.
Very nice. எப்படியோ நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அம்மா, ஷாம் எப்படி இருக்கான்?
அவரை பத்தி பேசுறதுக்காக தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணதே.
ஏன், அவனுக்கு என்ன?
ஒன்றும் இல்லை, பெரிய அண்ணன் கண்ணை அவ்வளவா படிக்கலனாலும் கடையை அவர் தான் பாத்துக்கிறாரு. சின்னவர் பெரிய படிப்பு படிச்சு பெரிய கம்பெனில உத்தியோகத்துல இருக்காரு. ஆனா இவரு
இவனுக்கு என்ன? இவனும் படிப்பு முடிச்சதும் நல்ல நிலைமைக்கு தானே வரப்போறான்.
அப்படி வரணும்னா இவர் நல்லா படிக்கணும்னா.
ஏன், உனக்கு அவன் மேல நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இருக்கு, அதே சமயத்துல பயமாவும் இருக்கு. ஒருவேளை இவர் படிக்காம பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டார்னா அதுக்கு காரணமா என்ன சொல்லிடுவாங்களோன்னு பயமா இருக்குண்ணா.
சேச்சே, அப்படிலாம் எதுவும் ஆகாது.
அண்ணா, நீங்க தானே அவரை பாத்துக்கணும். அவர் மேல ஸ்பெஷல் கேர் எடுத்து நீங்க தான் அவருக்கு சொல்லி கொடுக்கணும்.
நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, நான் பாத்துக்கிறேன்.
சரிண்ணா, சாரி.
எதுக்கு?
இப்படி நேரங்கிட்ட நேரத்துல ஃபோன் பண்ணி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனே, அதுக்காக தான்.
ஐயோ அசடு, வை ஃபோனை. Good night.
ம்.
என்னடா கண்ணா, எங்கே கிளம்பிட்ட?
கோயிலுக்கு போயின்னு இருக்கேன்.
ஆ, கோவிலுக்கு போய் பெருமாளை நன்னா வேண்டிக்கோ, எல்லாம் நல்லபடியாக முடியும். அதான் நான் வந்துட்டேனே.
முதல்ல அது என்ன காரியம்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் அது நல்லபடியாக நடக்குமா இல்லையாங்கிறத நான் சொல்கிறேன்.
இன்னைக்கு கிளம்புற உங்கள் அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி உனக்கும் ராதிகாவுக்கும் கல்யாணத்துக்கு நல்ல முகூர்த்த நாள் பார்க்க சொன்னார். அதை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
முகூர்த்த நாளா? எனக்கா?
ஆ ஆமாண்டா, அப்போ தான் ஒரு வருஷம் கெடு, சின்னவா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி உன் கல்யாணத்தை தள்ளி போட சொன்னேன். இப்போ அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி நல்ல முகூர்த்தம், உனக்கு கல்யாணம்.
என்ன மாமா சொல்கிறேள்?
இனிமே உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு, எல்லாம் இனிமே அம்மா கிட்ட தான். ம் வாம்மா.
வாங்கோ வாங்கோ.
நான் கிளம்புறேன் மாமா.
சௌக்கியமா மாமி?
ம், நன்னா இருக்கேன்.
என்னது உங்களை கண்டதும் பையன் ஓடிட்டானே. கல்யாண பேச்சை எடுத்த உடனே அவனுக்கு வெக்கம் வந்துருதோ. இந்த காலத்துல இந்த மாதிரி பையன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கள். ஆமா.
இருக்கட்டும், நாள் பார்த்துட்டேளா?
ஓ பார்த்துட்டேனே.
சித்தெருங்கோ, அவரையும் கூப்பிடுறேன்.
அவர் போன் பண்ணி தான் நானே வந்திருக்கேன். அவரை கூப்பிடுறீங்களா? கூப்பிடுங்க.
ஏன்னா இப்படி வாங்கோ, நாராயண மாமா வந்திருக்கார்.
ஆமா
வந்துட்டே இருக்கேன்டி. ஆர்த்தி, நாராயண மாமா வந்திருக்கார், காஃபி உண்டா?
சரி மாமா.
வாங்க, நமஸ்காரம்.
வாங்கோ நாராயணன், வாங்கோ வாங்கோ. என்ன நாளெல்லாம் பார்த்தாச்சா?
ஆ பார்த்தாச்சு. வர மாதம் அஞ்சாம் தேதி அமோகமான முகூர்த்த நாள். அன்னைக்கு கல்யாணத்தை வச்சுட்டா அவ லைஃப் பிரமாதமாக இருக்கும்.
சரி, அன்றைக்கே வச்சுட்டுருவோம்.
நீங்கள் சரின்னு சொல்லிட்டு, ஆனால் ராதிகாவுடைய அம்மா அப்பா சரின்னு சொல்ல வேண்டாமா?
அவளை எதுக்கு போய் கேட்கணும், எல்லாம் நம்ம தானே பண்ண போகிறோம். நீங்கள் காஃபியை சாப்பிடுங்க.
என்னன்னா எங்க அண்ணா குடும்பத்தை பத்தி இப்படி குறைவா பேசுறேன்? அவரும் ஒன்னும் சும்மா இருக்க மாட்டார், நிறைவா செய்வார்.
நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலடி.
எந்த அர்த்தத்துல சொன்னா என்ன? மூணாவது மனுஷா முன்னாடி எங்க அண்ணா குடும்பத்தை பத்தி நீங்க பேசினது தப்பு.
சிச்சோ, அப்ப என்ன மூணாவது மனுஷனாவே ஆக்கிட்டாளா?
நான் உங்களை சொல்லல.
வத்து.
இது யாரு? ஷாமுடைய பொண்டாட்டியா?
ஆமாம்.
மகராசி, இந்த ஆத்துக்கு ஒரு மாட்டு பொண்ணாவது நான் என் மூலியமாக கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் ஷியாமா வளைச்ச போட்டு என் ஆசையிலையும் கமிஷன்லையும் மண்ணை போட்டேன். நன்னா இருமா.
நாராயணன், என்ன இது அபத்த களஞ்சியமாக பேசிக்கிண்டு? உமக்கு எவ்வளோ பணம் வேணும் சொல்லும், நான் கொடுத்துட்றேன்.
மன்னிச்சுக்கோங்க, எனக்கு காலையிலே நேரமே சரியில்லை, யார் முகத்தில் முழிச்சனோ தெரியல. நான் கிளம்புறேன், கல்யாண வேலையெல்லாம் பார்க்கணும்.
சரி, நல்ல விதமாக மண்டபத்தெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் நீங்களே முடிச்சிடுங்க.
அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். அப்போ நான் கிளம்பட்டுமா?
சரி.
அம்மா நான் வரேம்மா.
வாங்கோ.
ஆ.
ச்சே, வர வர வெளியில தலை காட்ட முடியாது போல இருக்கு.
அம்மா, நான் என்ன தப்பு பண்ணேன்? எதுக்காக சும்மா சும்மா கரிச்சு கொட்டுன்னு இருக்கேன்?
நீ ஒரு தப்பும் பண்ணலையா?
பண்ணலம்மா.
செய்யறதையும் செஞ்சுட்டு மாயமாலம் வேற பண்றியா?
நான் என்ன தப்பு பண்ணேன்னு மட்டும் சொல்லுங்கம்மா.
நான் கண்ணன்ட பேச மாட்டேன். எனக்கும் அவனுக்கும் சண்டை. அதை தெரிஞ்சுண்டு எனக்கு எதிராக அவனை தூண்டி விடுறியா?
நான் எதுக்கும்மா அவரை தூண்டி விடணும்?
ஆஹா, ஒன்னும் தெரியாத குழந்தை. நான் உன்னை காலேஜுக்கு போக வேண்டாம்னு சொன்னேன். இது அவனண்ட சொல்லி எனக்கும் அவனுக்கும் சண்டை முட்டி விடுற இல்ல?
நான் அவர்கிட்ட ஒன்னும் சொல்லலம்மா.
நீ சொல்லாம தான் ராத்திரி என்னண்ட வந்து கேட்டானா?
நான் எதுவுமே சொல்லலம்மா, அதான் உண்மை.
சும்மா நடிக்காத. இதோ பார், இத மாதிரி மறுபடியும் ஏதாவது செஞ்ச அப்புறம் நான் ராட்சசியா மாறிடுவேன். ஜாக்கிரதை.
என்னாச்சு? என்ன அழுக?
நீங்க பண்ணிட்டு வர காரியத்துக்கு அழாம சிரிக்கவா முடியும்?
சுத்தி வளைக்காத ஆர்த்தி, விஷயத்துக்கு வா.
அம்மா என்ன காலேஜுக்கு போக வேண்டாம்னு சொன்னதை கண்ணன் கிட்ட சொன்னீங்களா?
ஆமா சொன்னேன். இப்ப என்ன, அதை வச்சு நான் அம்மா மறுபடியும் பிரச்சனை பண்ணாளா? நீ இங்கே இரு, நான் போய் அம்மா நாலு கேள்வி கேட்டு வரேன்.
சும்மா இருங்க,
நீ விடு ஆர்த்தி, நம்ம சும்மாவே இருந்தா எல்லாம் நம்ம தலைக்கு மேல ஏறி உட்காந்துப்பா.
சும்மா இருக்காதீங்க. படிங்க, படிச்சு பரீட்சையில பாஸ் பண்ணுங்க. எனக்கும் சேர்த்து நீங்களே படிச்சு மேல மேல முன்னேறுங்க. இன்னைக்கு நம்மள யார் யாரெல்லாம் கேவலமா பேசுறாங்களோ அவங்க எல்லாருமே நம்மள தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிற மாதிரி பண்ணுங்க. அதை விட்டுட்டு சண்டைக்கு போறேன்னா என்ன அர்த்தம்? நாலு கேள்வி கேட்க போறேன்னு சொல்றீங்களே, அவங்க திருப்பி உன்னால இந்த ஆத்துக்கு என்ன பிரயோஜனம்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டா உங்க நிலைமை என்ன? அதை யோசிச்சு பாருங்க.
திட்டாத ஆர்த்தி, நான் இனிமே ஒழுங்கா படிச்சு நீ சொல்ற மாதிரியே பெரிய ஆளாறேன். இது சத்தியம் ஆர்த்தி.
இது போதுங்க எனக்கு. இந்த நம்பிக்கையை நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் எத்தனை அவமானத்தையும் தாங்க தயாரா இருக்கேன்.
நமஸ்காரம்.
ஆ வாங்க வாங்கோ, உட்காருங்கோ.
இருக்கட்டும்.
காஃபி சாப்பிட்றீங்களா?
இல்லை வேண்டாம்.
ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேளா, அவர் சொன்னார்.
ஆமாம், கேட்டால் நீங்களும் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ருக்கு இருக்காளா?
அவ கோயிலுக்கு போயிருக்கா.
ஓ
அரவிந்த், நான் ரெடி, கிளம்பலாமா?
சரி சார்.
அலமேலு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணா,
சாரே வந்து உங்ககிட்ட சொல்லுவார். அது வரைக்கும் சஸ்பென்ஸாக இருக்கட்டும்.
சரி போயிட்டு வாங்க.
வரேன்.
ம்.
ராகவன் விஷயத்தில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன் ருக்கு. அதில் இந்த அம்மா என்கிட்ட பேசுறதில்ல.
அம்மா பேசுறது இல்லையா? நீங்க என்ன தப்பு பண்ணேல்?
ராகவன் கல்யாணத்தப்போ ஸ்ரீநிதியோட அப்பா ராகவன் வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கிறதுக்கு நீங்கள் சம்மதிச்சாதான் இந்த கல்யாணத்தை நடத்துவேன்னு சொல்லிட்டார். ராகவனுக்கும் இதில் இஷ்டம் இருந்தது. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக அப்பா அம்மா கிட்டேயும் ஒரு வார்த்தை சொல்லிக்காம நான் சரின்னு சொல்லிட்டேன்.
கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள் ராகவனும் ஸ்ரீநிதியும் வரமாட்டான்னு நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறப்போ திடீர்னு அவள் ரெண்டு பேரும் வந்து நிற்கிறா. நான் பொய் சொல்கிறதா நினச்சி அம்மா என்கிட்ட பேசுகிறத நிறுத்திட்டா. அவள் ரெண்டு பேரும் எதுக்கு கிளம்பி வந்தானே எனக்கு தெரியல.
அம்மா கோபம் சீக்கிரத்துல சரியாயிடும், விடுங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும். நீங்க ராகவனோட நல்லதுக்கு தானே பண்ணேல். அம்மா கண்டிப்பா உங்களை புரிஞ்சுப்பா.
ॐ राजाधिराजाय प्रसङ्गसागणे नमो वयं वै श्रवणाय कुर्महे। समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददाति। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्।
என்னப்பா?
उर्वारुकम्।
சார், எனக்கு உள்ள ஒன்று வெளியே ஒன்று பேச தெரியாது
<laughs> கோயில் வெளியிலையும் அதான் சொன்னேன், இப்போ உள்ளேயும் அதான் சொல்கிற. என்ன விஷயம்?
சார். எனக்கு நான் உங்கள் வீட்டில் வந்து பழக ஆரம்பித்த உடனே உங்கள் எல்லாரும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
எங்கள் ஆத்துலையும் அப்படிதான், எல்லாருக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா ஆயிடலாமான்னு பார்க்குறேன்
இப்போ நீ அப்படித்தானேப்பா இருக்க?
எங்கள் அம்மாவை என்னால் புரிஞ்சிக்கவும் முடியல இருக்கோ. என் மேலே கோவமாக இருக்கா. ஆனால் அதே நேரத்தில் எனக்கும் ராதிகாக்கும் உடனே கல்யாணம் பண்ணிடணும்னு சொல்கிறா.
என்ன சொல்றேன்? உங்களுக்கும் ராதிகாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாளா?
ஆமாம், அதனால தான் ஜோசியர் இன்னைக்கு காத்தால ஆற்றுக்கு வர சொல்லி நல்ல நாள் குறிக்க சொல்லியிருக்கா. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது.
சார். நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நன்னா படிச்சிருக்கீங்க, நல்ல உத்தியோகத்தில் இருக்கீங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி you are a gem of a person.
Thank you sir. Sir, என்ன மாதிரி ஒரு பையன் உங்களுக்கு மாப்பிள்ளையாக வந்தால் ஓகேவா சார்?
ஓ, எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை.
எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இப்போது நானே உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா
அரவிந்த், பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில விழுந்துன்ற கதையா நீங்களே எனக்கு மாப்பிள்ளையா வரதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
sir? Thank you, thank you so much sir. அப்போ நான் வந்து எங்கள் வீட்டுக்கு
இருப்பா, எதுக்கும் நான் அலமேலுவையும் ருக்குவையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேனே, ஒரே ஒரு நாள் டைம் கூட.
நிச்சயமாக நீங்கள் உங்களை கன்சல்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் முடிவெடுக்கலாம். Thank you, thank you so much.
சரி.
நீங்க வீணா மனசு போட்டு குழப்பிக்காதே. எங்காத்துல எனக்கு வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டா. எத்தனை நாளைக்கு தான் இந்த விஷயத்த நான் தள்ளி போடுறது? கூடிய சீக்கிரத்திலேயே நம்ம விஷயத்த பத்தி உங்க அம்மா கிட்ட சொல்லிடுறது தான் பெட்டர்.
நீ சுலபமாக சொல்லிட்டு இருக்கோ.
எனக்கு தானே கஷ்டம் தெரியும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில அம்மா கிட்ட இந்த விஷயம் பேசவே பயமாக இருக்குது. ராகவன் விஷயத்தில் நான் சொன்ன உண்மையை பொய்ன்னு நம்பிண்டு அம்மா என் மேலே கோவமாக இருக்கா. இதில் ராதிகாவும் நானும் பொய்யா ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணி அம்மாவை நம்ப வச்சுட்டு இருக்கோம். இது அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அவ்வளோதான், பெரிய பிரச்சனை ஆகிடும்.
அப்போ இந்த பிரச்சனையை எப்படிதான் முடிக்கிறது?
ராதிகாக்கும் அமருக்கும் கல்யாணம் நடந்துடுத்துனா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும்.
அமர் எப்போ இங்க வராரு?
கூடிய சீக்கிரம் வராராம். அவர் வந்தோடனே நானே அவர் நேரில் போய் பார்த்து பேசலான்னு இருக்கேன்.
ஏன் நானே ருக்மணியை கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு எனக்கு ரீசெண்டாக தான் தோணித்து. நானே அவளை கேட்டிருக்கலாம், இருந்தாலும் எல்லாத்தையும் ப்ராப்பராக செய்யணும்னு நினைக்கிறவனா, அதனால தான் உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணேன்.
அரவிந்தா, இதில் நான் ப்ரப்போஸ் பண்ணுறதோ நீ ப்ரப்போஸ் பண்ணுறதோ பெரிய விஷயம் இல்லை. காட் ப்ரப்போசஸ். அந்த ஆண்டவன் நினச்சிட்டான்னா அதை யாராலையும் மாற்றவே முடியாது.
Correct sir.
இந்த கல்யாணத்துக்கு உங்கள் அப்பா அம்மா
என்னோட அப்பா அம்மா
ஆ உறவுக்காரா அப்படின்னு நாலு மனுஷன் இருப்பாளே,
ஆ இருக்காங்க, ஊரில் இருக்காங்க.
அவ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பா இல்லை?
நிச்சயமா சார். என்னோட ஆசை என்னவோ அதுபடி தான் நடப்பாங்க, எதிராக போகவே மாட்டாங்க.
ம்
எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடக்கணும். அதுக்கு தான் நான் தினம் பெருமாளை வேண்டிட்டு வரேன். அவர் நம்மளை கைவிட மாட்டார்.
கவலைப்படாத ருக்கு, நல்லவாளை அந்த பெருமாள் கைவிட மாட்டார். வா போலாம்.
ம். இங்க பேசு, அப்பா எதிர எதுவும் பேசுறாத.
ஏண்டி அலமேலோ, அரவிந்தனோட கோவிலுக்கு போயிட்டு வந்தனே, என்ன முக்கியமான விஷயம்னு கேட்க மாட்டியா?
எந்த விஷயமா இருந்தாலும் நீங்களே சொல்ல போறேள்.
சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அரவிந்தனை பற்றி நீ என்ன நினைக்கிற அதை சொல்லு.
இன்னைக்கு என்ன அவரை பத்தியே பேசின்னு இருக்கேள்? என்ன விஷயம்?
சரி, எல்லாரும் ஒன்னா தானே இருக்கோம், எல்லாருக்கும் தெரியட்டுமே. ருக்கோ, நீ ஏன் கேளுமா. அலமேலோ, அந்த அரவிந்தன் இருக்கானே, அவன் நம்ம ருக்குவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். இந்த கல்யாணத்துக்கு நம்ம சம்மதம் சொன்னா அவன் முறைப்படி பொண்ணு கேட்டுன்னு வரேன்னு சொல்லியிருக்கான்.
அதுக்கு நீங்க என்ன சொன்னேள்? சம்மதம் சொல்லிட்டேளா?
நான் வெளியில சம்மதம் சொல்லலை, ஆனா மனசுக்குள்ள அவன் தான் இந்த ஆத்து மாப்பிள்ளன்னு முடிவு பண்ணிட்டேன். நீ என்ன சொல்ற?
நீங்களே முடிவு பண்ணிட்டா போருமா மாப்ள?
நான் உங்க முடிவை கேட்கல, பொண்ணை பெத்தவன்ற முறையில அலமேலுவை கேட்டேன். சொல்லுடி, நீ என்ன சொல்ற?
என்னோட சம்மதம் இருக்கட்டும், முதல்ல ருக்குவ கேளுங்கோ.
ம், அதுவும் சரிதான். ருக்மணி, ஒன்னை விரும்புகிறவனை நீ கல்யாணம் பண்ணிண்டா உன் வாழ்க்கை நன்னா இருக்குமா? என்ன சொல்கிற? என்ன ஓகே தானே? அலமேலோ, அவன் முகத்துக்கு நேரம் சரின்னு சொல்கிறதுக்கு சங்கோஜப்படுறாடி. ருக்கோ, அரவிந்தனை விட உனக்கு ஒரு பெட்டரான மாப்பிள்ளை இனிமே கிடைப்பான்னு எனக்கு தோணல. இந்த இடத்தையே முடிச்சிடலான்னு அப்பா ஆசைப்படுறேன். ஓகேவா?
ஏண்டி உங்க அப்பன் கேட்டதுக்கு பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியதுதானே? மரம் மாதிரி உட்காந்துருக்கிய. நீயும் கண்ணனும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறேன்னு எனக்கு நன்னா தெரியும். தெரியாத மாதிரி நடிச்சேன். இப்போ இந்த ரெண்டு குடும்பம் ஒன்னா சேருங்கிற ஆசையில மண்ணு விழுந்துடுத்தேன். பெருமாளை எங்கிருந்து வந்தானே தெரியல. அவனும் அவன் மொழியும். இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சப்பவே நினைச்சேன் இவன் ஏதோ பண்ண போறான்னு. ஆனா இப்படி அடிமடியிலேயே கைய வைப்பான்னு நினைக்கலையே. மாப்பிள்ளை பாக்குறேன் மாப்பிள்ளை பாக்குறேன்னு சொல்லிட்டு இப்ப அவனே மாப்பிள்ளைய வர பாக்குறானே, அவன் நாசமா போக.
ச்சே, சும்மா இரு. நீ வேற எதுக்கு இப்ப கத்தின்னு இருக்க? நானே குழம்பி போயிருக்கேன்.
ஆமாண்டி, இப்படி திரு திருன்னு முழிச்சுன்று கண்ண மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள கல்யாணம் வந்துடும். அப்புறம் நீ ஒன்னும் பண்ண முடியாது.
பாட்டி, நானே கொதிச்சு போய் உட்கார்ந்துட்டு இருக்கேன். நீ வேற என் வயித்தெரிச்சல் கொட்டிக்காத. என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
ஹலோ,
வணக்கம்.
வணக்கம் சொல்றதுக்கு நேரங்காலம் இல்லை. யார் யா நீ?
இனிமே உனக்கு கெட்ட நேரம் ஆரம்பமாயிடுச்சு. எப்போ பண்ணா என்ன?
டேய், யாரான்னு கேட்குறேன்ல.
அப்பன் கண்ணப்பன்.